நாம அங்க போறோம், ஆதிதிராவிட குடியிருப்புக்கு போறோம்னு மொத்தமும் நம்ம தாங்க. என்னையா மொத்தம்? மொத்தமும் உதயசூரியன் தான். அங்க வேற கட்சிக்கு இடமே இல்லை. கழகத்திற்கும் ஆதி திராவிடருக்கும் ஆதி முதலே நமக்கு ரெண்டு பேருக்கும் பெரிய உறவு இருக்குது. அதனால் சொல்றேன், அது எப்பயுமே நம்ம மொத்தமா தான் இருக்கும். இங்க இருந்து தெருக்குத்துக்காரன் காலையில கெட்டிக்காரன் ஒரு பாட்டு விடிய காலத்துல பண்ணாலும் அந்த ஊருக்கு கேட்கும். கேட்குமா கேட்காதா? சிரிக்கிறேழு சொல்ல மாட்டேன்றீ.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர், கழகத் தலைவர் அருமையண்ணன் தளபதியார் அவர்கள் கழகத்தினுடைய வேட்பாளராக அருமை தம்பி அன்னியர் சிவாவை உதயசூரியன் சின்னத்தில் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அவர் வெற்றி பெற வேண்டும், நீங்கள் எல்லாம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காக நாங்கள் எல்லாம் வந்திருக்கிறோம். எனவே வாக்காளர் பெருமக்களாக இருக்கிற நீங்கள், அன்பு தாய்மார்கள், என்னுடைய அன்பு சகோதரிகள், உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து தம்பி சிவாவை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற வையுங்கள், வெற்றி பெற வையுங்கள் என்று உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்ள நான் விரும்புகிறேன். இப்ப நம்ம சிவா வந்து கீழே போய் மாலை மரியாதை வாங்குறதுக்காக கீழே போனார். மேல வந்து வந்தவாசி சட்டமன்ற உறுப்பினர் அம்பேத்குமார் நல்லா என்னோட பாருங்க, ஆறு ஏழு வயது எம்எல்ஏ. இவர் என்ன சொன்னாரு, நாம அங்க போறோம், ஆதிதிராவிட குடியிருப்புக்கு போறோம்னு, மொத்தமும் நம்ம தாங்க. என்னையா மொத்தம்? மொத்தமும் உதயசூரியன் தான். அங்க வேற கட்சிக்கு இடமே இல்லை. நான் அப்பதான் சொன்னேன், இது புதுசு இல்லையா? கழகத்திற்கும் ஆதி திராவிடருக்கும் ஆதி முதலே நமக்கு ரெண்டு பேருக்கும் பெரிய உறவு இருக்குது. அதனால் சொல்றேன், அது எப்பயுமே நம்ம மொத்தமா தான் இருக்கும். நம்ம கட்சிக்கு பேர் என்ன வச்சுக்கிறோம்? ஆதி திராவிட முன்னேற்ற கழகம் பேர் வச்சுக்கிறோம். நாங்க இருக்கிற இயக்கத்திற்கு பேர் திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் இந்த தமிழ்நாட்டிலே ஆதி முதல் இருப்பவர்கள் ஆதி திராவிடர்கள். எனவே திராவிடமும் திராவிடர்கள் என்கிற உறவு அந்த காலம் தொட்டு இருக்குது நம்ம உறவு. அந்த உறவால தான் எப்பொழுதும் பார்க்கிறேன், ஆதி திராவிட குடியிருப்பில் கழகத்திற்கு ஓட்டு அளிக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய சொந்தங்கள் உதய சூரியனுக்கு ஓட்டு போடுறது என்று பொருள். அதனால்தான் கலைஞர் ஆட்சிக்கு வந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராவது வருஷம் முதலமைச்சர் கலைஞர், இந்த படிச்ச சகோதரிலாம் இருப்பீங்க, கொஞ்சம் புரிஞ்சு. அவர் முதலமைச்சர், அவர் கேட்கிறார் ஒரு கேள்வி, என்னய்யா தமிழ்நாட்டுல கத்திரி வெயில், ஏப்ரல் மாசம் மே மாசம் கத்திரி வெயில், எங்க பார்த்தாலும் ஆதிதிராவிடர் குடியிருப்பு குபீர் குபீர் பத்திக்குது. ஏன் பத்திக்குது? எல்லா இடத்திலும் குடிசை, எங்கெல்லாம் ஆதிதிராவிட குடியிருப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் குடிசைகள் தான் நிறைந்திருந்தது. ஒரு ஓட்டு விட கூட பார்க்க முடியாது. கம்மன் சருவு வச்சு போட்டிருப்பான், விழலை வச்சு போட்டிருப்பான், கீத்த வச்சு போட்டிருப்பான், எல்லாம் குடிசைதான். ஆனா கத்திரி வெயில் தாங்காமல் குபீர் குபீர்ந்து எரிஞ்சது. ஆனா ஒரு வீடு எரிஞ்சா என்னன்னு உங்களுக்கே தெரியும், கட்டுற துணி இருக்காது, கட்டிக்கிற துணி இருக்காது, சாப்பிடுற உணவு பண்டங்கள் அத்தனையும் பாழாகிவிடும். மறுநாள் ஒருவேளை சாப்பாட்டுக்கு எங்க போகணும் அப்படி இருந்த காலத்தில் தான் அரசாங்கத்து சார்பா அஞ்சு கிலோ அரிசி தூக்கி போனா அஞ்சு கிலோ அரிசி, ஒரு வேஷ்டி, ஒரு புடவை, இதுதான் கொடுத்து கொண்டிருந்தார்கள். கலைஞர் சொன்னார், ஏயா தமிழ்நாட்டில் அவர்களும் உயிர்தான், அவர்களும் மனிதர்கள் தான், அவர்களும் இந்த நாட்டுக்கு சொந்தக்காரர்கள் தான். ஆனால் அவர்கள் வீடு எரியுது, என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று அன்னைக்கு நிதித்துறை செயலாளர் இருந்த திரவியத்தை கூப்பிட்டு கேட்டார். தமிழ்நாட்டில் இருக்கிற ஆதி திராவிட குடியிருப்பெல்லாம் நான் காங்கிரீட் வீடாக ஆக்க வேண்டும் என்று கருதுகிறேன் என்று சொன்ன பொழுது அந்த நிதித்துறை செயலாளர் சொன்னார், ஐயா முடியாது, அரசாங்கத்தை நடத்த முடியாது, எல்லா ஆதிதிராவிட குடியிருப்பும் மச்சி வீடு கட்டணும்னா எங்கே போவது பணம், முடியாது என்று சொன்னார். கலைஞர் சொன்னார், ஒரு பெரிய பொருளாதார நிபுணர் சொன்னார், ஐயா நான் ஒரே வருஷத்துல கட்டித்தர சொல்லலையா, ஆண்டுக்கு ஒரு காலனியில இருபது வீடு இருபது வீடு கட்டி கொண்டு போனோம்னா பத்தே வருஷத்துல எல்லா காலனியும் மச்சி வீடு ஆக்கலாம் என்று சொன்னவன் பொருளாதார தத்துவ மேதை கலைஞர், மேதை கலைஞர். உடனே அன்னைக்குதான் இந்தியாவில் அன்னைக்கு இந்திரா காந்தி ஆண்டு கொண்டிருந்த நேரம், எந்த மாநிலத்துக்கும் தோணல, கேரளாவில் முதலமைச்சருக்கு தோணல, பெங்களூர்ல இருக்கிற முதலமைச்சருக்கு தோணல, திருப்பதிக்கு கோவிந்தா என்று போய் கொண்டிருக்கிற ஆந்திராவில் இருக்கிற முதலமைச்சருக்கு தோணல, உழைக்கிறதுக்காக நாம மகாராஷ்டிரா பம்பாய்க்கு போறோமே அந்த முதலமைச்சருக்கு தோணல. ஏன் டெல்லி தலைநகர ஆண்டு கொண்டிருக்கிற டெல்லியில தோணல. இந்தியாவில ஒரே முதலமைச்சர் கையெழுத்து போறார், ஆதி திராவிடர்களுக்கு இலவச வீடு தர என்று முதல் முதலாக கையெழுத்து போட்ட ஒரே தலைவர் என் தலைவர். அன்னையிலிருந்து தானே ஆதி திராவிட குடியிருப்புக்கு அன்றையிலிருந்து பக்கம் பக்கமாக ஆட்சி மாறலாம். ஆனால் முதல் முதலாக அந்த ஈரம் தாயுள்ளத்தோடு வீடை கட்டி தரணும்னு சொன்னவன் கலைஞர். அவர் பிள்ளை இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிற காரணத்தினால்தான் அன்பு சகோதரிகளே, மாதா மாதம் உங்களுக்கு கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை என்கிற ஆயிரம் ரூபாய் என்கிற திட்டத்தை இன்றைக்கு இல்லம் தேடி வருகிறது சொன்னால் திராவிட மாடல் ஆட்சியினுடைய தலைவர் தளபதிக்கு அந்த தாக்கம் வந்ததற்கு காரணம் கலைஞருடைய பிள்ளை. எந்த கலைஞர் ஆதிதிராவிடர் குடியிருப்பு மச்சி வீடு கட்டித்தர வேண்டும், கான்கிரீட் வீடு கட்டித்தர வேண்டும் எந்த முதலமைச்சராக இருந்த கலைஞர் எண்ணினாரோ அவர் பிள்ளை எண்ணுகிறார், நம் வீட்டுக்கெல்லாம் பொருளாதாரம் முன்னேற வேண்டும், நாமெல்லாம் வசதியான குடும்பமாக ஆக வேண்டும் என்று அவர் நினைக்கிற காரணத்தினால்தான் இலவசமாக வீடு வருகிறது.
மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் பணம் வருகிறது. நம் வீட்டு பிள்ளை பிளஸ் டூ முடித்த உடனேயே அவள் கல்லூரியிலே படிக்க வேண்டும் என்று சொன்னால் பட்டதாரி ஆவதற்காக ஆயிரம் தருகிறேன் என்று சொல்லுகிறார். பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிற சின்னம் தான் உதயசூரியன். இவர் வேற யாரும் கிடையாது. இவர் ஊர் எங்க இருக்குது? எங்க இருக்குது? அன்னியூர். கூப்பிட்ட தொலைவில் இருக்குது அன்னியூர். இங்க இருந்து தெருக்குத்துக்காரன் காலையில கெட்டிக்காரன் ஒரு பாட்டு விடிய காலத்துல பண்ணாலும் அந்த ஊருக்கு கேட்கும். கேட்குமா கேட்காதா? சிரிக்கிறே சொல்ல மாட்டேன்றீங்க. கேட்கும். ஏன்னா பக்கத்து ஊர். இங்க நம்ம ஒரு எம்எல்ஏ வந்தாருன்னா இங்க பொடி நடையா போய் ஒரு மனுவை கையில கொடுத்துட்டு ஏன்னா அதை செய்யணும்னு தட்டி கேட்கலாம். இந்த ஆளை தட்டி கேட்கலாம். என்ன அவனை ஓட்டு போட்டான், செய்ய வேண்டியதை செய். இந்த தட்டி கேட்க முடியும். அப்படி தட்டி கேட்பதற்கும் நம்முடைய உரிமையை நிலைநாட்டுவதற்கு ஒரு எம்எல்ஏ வேணும். அந்த எம்எல்ஏ தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இங்கே வேட்பாளராக நிறுத்தி வைத்திருக்கிறார். நம்ம தம்பி அம்பேத்குமார் சொன்னதை போல ஒட்டுமொத்தமாக மொத்தமும் எதுக்கு ஓட்டு போடுவீங்க? எதுக்கு? கொஞ்சம் சத்தமா. உங்கள் ஓட்டு, தாய்மார்கள் ஓட்டு.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.